Hi viewers, நான் உங்கள் அமில். நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தைங்களோட பெற்றோர்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். தன்னோட குழந்தைங்க எப்படியாவது படித்து ஒரு பெரிய டாக்டர் ஆகணும், அப்படி இல்லைன்னா கலெக்டர் ஆகணும், அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஜாப்பில் ஏதாவது ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தாண்டதுக்கப்புறம் தன்னோட குழந்தைங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து பேரண்ட் யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ தன்னோட குழந்தைங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடாது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் தான் படிக்கணும் அப்படின்னு எப்படியாவது ஃபீஸை ரெடி பண்ணி தனியார் ஸ்கூலில் வந்து சேர்த்துருவாங்க. ஸோ 9th standard வரைக்கும் எப்படியாவது படிக்க வச்சுருவாங்க. அந்த 9th standard முடிஞ்சு 10th, 11th, 12th படிக்கும்போது அந்த ஸ்டூடெண்ட், அதாவது அந்த அவங்க பிள்ளைங்க மேலே அந்த பேரண்ட்ஸ் போடக்கூடிய ப்ரெஷர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. ஸோ ஃபீஸை கட்டுற பேரண்ட்ஸ் வந்து நம்மளை கேள்வி கேட்டக்கூடாதுன்னு தனியார் பள்ளி நிர்வாகம் வந்து அந்த ஸ்டூடெண்ட் மேலே போடக்கூடிய ப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கிடையாது. சமீபத்தில் ஒரு 2 நாள் முன்னாடி நான் ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருந்த நேரத்தில், ஸோ ஒரு டைம் பார்த்திங்கன்னா ஒரு 9 மணி இருக்கும். ஸோ பஸ் ஸ்டாண்டில் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு, ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டு ஒரு பையன் நின்றுக்கிட்டு இருந்தான். ஸோ என் பைக்கை மறிச்சு லிஃப்ட் கேட்டான். ஸோ என்னடா இவ்வளோ நேரம் ஆகிட்டுன்னு வீட்டுக்கு போகாமல் நின்று என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் டியூஷன் முடிஞ்சு வர லேட் ஆகிட்டு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டேனா அப்படின்னு சொன்னால், அதான் நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டால், நான் இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னும் போது, என்னோட ஊருக்கு முன்னாடி தானே இருக்கேன், என்னை கொஞ்சம் ட்ராப் பண்ணிருங்க அப்படின்னு சொன்னால், சரி நானும் வாடா அப்படின்னு அவனை ஏற்றிட்டு போனான். ஸோ கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் நானும் அவன்கிட்ட பேச்சு கொடுத்தேன். உன் பேர் என்னடா, என்ன படிக்கிற, ஏன் இவ்வளோ லேட் ஆகுது, டெய்லி இப்படி தான் போவி அப்படின்னு நிறைய விஷயத்தை நான் அவன்கிட்ட கேட்டேன். அப்போ அவன் சொன்ன பதில் வந்து உண்மையிலே என்னை ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகுச்சு. நான் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கிய காரணமே அவனோட பதில் தான். அந்த தம்பியோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பக்கத்து ஊர் தான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா 12th standard படிக்கிறான். மேக்ஸ் பயாலஜி குரூப் எடுத்திருக்கான். அவங்க அப்பா வந்து ஒரு தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. அம்மா வந்து வீட்டில் இட்லி தோசை மாவு அரைச்சி சேல்ஸ் பண்ணுறாங்க. அவனுக்கு ஒரு தங்கச்சி. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா 4th standard படிக்கிறான். அவளும் ஒரு தனியார் ஸ்கூலில் தான் படிக்கிறான். அவனோட டெய்லி ரொட்டீன் லைஃப் வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டான். அதை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மார்னிங் 6:30க்கு வீட்டிலேருந்து கிளம்புறான். ஸோ அவனோட ஊர்லேருந்து ஒரு லோக்கல் பஸ் பிடிச்சி ஏறி பக்கத்து ஊருக்கு போகிறான். அங்கே 7 to 8:30 tuition படிக்கிறான், மேக்ஸுக்கும் ஃபிசிக்ஸுக்கும். ஸோ அங்கே 8:30 கிளாஸ் முடிஞ்சோடனே அங்கேருந்து பதறி பதறி போய் அவனோட ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9 மணிக்கு ஸ்கூலில் இருக்கணுமா. ஸோ ஸ்கூலுக்கு போயிட்டு இவன் கொண்டு போகிற அந்த டிஃபன் 2 தோசை 2 இட்லி வந்து பதறி பதறி சாப்பிடுவானா. திரும்ப மார்னிங் ஒரு 4 பீரியட் கிளாஸஸ் இருக்குது. அந்த கிளாஸ் முடிஞ்சோடனே இவன் லஞ்ச் கொண்டு போகிறான். அது ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸில் தான் கொண்டு போவானா. அதையுமே அவனோட ஃப்ரெண்ட்ஸே கிட்டத்தட்ட பாதி எடுத்து சாப்பிட்ருவாங்களாம். ஏன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப நல்லா சமையல் பண்ணுவாங்களாம். அது வந்து அவன் சிரிச்சுட்டே சொன்னான். அதனால என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எடுத்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களா, நான் அதனால் ஒன்றும் சொல்ல மாட்டேனா அப்படிங்க. ஸோ மார்னிங்கும் சரியாக சாப்பிடல, மத்தியானமும் சரியாக சாப்பிடல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒரு 4 பீரியட் வந்து கிளாஸஸ் இருக்குது. அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏதாவது ஸ்நாக்ஸ் பிஸ்கட் ஏதாவது சாப்பிட்டுட்டு மறுபடியும் 4:30 to 7:30 வந்து ஈவினிங் கிளாஸ் தான். 4:30 to 7:30. இந்த கிளாஸஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நைட் ஸ்டடி ஸ்கூலில். அது டைம் பார்த்தீங்கன்னா திரும்ப 7:30 to 8:30. இதில் ஒரு சின்ன கேப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் வந்து அவனுக்கு டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க. அதுக்கும் தனியாக வந்து ஃபீஸ் பே பண்ணுறான்னா, அது போக அந்த ஈவினிங் ஸ்டடிக்கும் தனியாக ஃபீஸ் பே பண்ணுறாங்க. அந்த ஃபுட்டு அவங்க கொடுக்குற அந்த ஃபுட்டு டின்னரில் கொடுக்கக்கூடிய ஃபுட்டுக்கும் தனியாக ஃபீஸ் பே பண்ணுறாங்க.
ஸோ அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா 7:30 to 8:30 compulsory எல்லா ஸ்டூடெண்ட்டுமே அதில் அட்டன் பண்ணி ஆகணுமா. ஸோ அவனோட கிளாஸஸ் மட்டும் மொத்தம் கிளாஸஸில் மட்டும் மொத்தம் 45 பேர், மொத்தமாக 12th standard student வந்து மொத்தம் 75 பேர் இருப்பாங்களாம். ஸோ கம்பல்சரி அந்த கிளாஸ் வந்து அவங்க அட்டன் பண்ணி ஆகணுமா. ஸோ அதுக்கப்புறம் 8:30 முடிஞ்சதுக்கப்புறம் இவன் பதறி பதறி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமா. பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் 8:45க்கு பஸ். அந்த பஸ்ஸை விட்டு அதுக்கப்புறம் 9:15 பஸ். இந்த 8:45 பஸ்ஸை விட்டதுனால தான் அன்றைக்கி என் கூட வந்து அவன் லிஃப்ட் கேட்டு பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தான். ஸோ இதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு போயிட்டு பார்த்துக்கோங்க 9:15, இப்போ 9:15 அவன் பஸ்ஸை பிடிச்சி போகிறான்னு வச்சுக்கோங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் எவ்வளோ நேரம் ஆகும் பார்த்துக்கோங்க. ஒரு 9:30க்கு மேலே போனாலும் அதுக்கப்புறம் அவன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவனோட ஹோம் ஒர்க்கை படித்து தூங்குறதுக்கு கிட்டத்தட்ட 12 மணி ஆயிருமா. மறுபடியும் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா திரும்ப மார்னிங் ஏர்லியராகவே 5 மணிக்கு வீட்டில் எழுப்பி விட்ருவாங்களாம். அப்படி இல்லைன்னா 4 மணிக்கு எக்ஸாம் டைமில் எழுப்பி விட்ருவாங்களாம் அவன் படிக்கக்காண்டி. கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் அந்த இவனோட அந்த ஒரு நாள் வாழ்க்கையை. சரி ஏன்டா லேட்டானா உங்கள் அப்பா ஃபோன் பண்ணி கூப்பிட்டா வரமாட்டாங்களாடா அப்படின்னு கேட்டேன். இல்லை நான் அப்பா வந்து என்கிட்ட பேச மாட்டார் அப்படின்னா. ஏன்டா அப்படின்னு கேட்கும்போது குவார்டர்லி ஆஃபர்லி எக்ஸாமில் வந்து நான் சரியாக மார்க் எடுக்கலனா அதனால் அப்பா என்னை ரொம்ப திட்டாரு, நான் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன் ஆனால் நீ படிக்க மாட்டேங்க அப்படின்னு திட்டார் அப்படிங்கிறது அந்த இந்த வார்த்தையை வந்து அவன் சொல்லும்போதே அவன் குரல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி தழுதழுத்த குரலில் தான் சொன்னான். அவனுக்கு ஒரு ஏக்கம் இருந்துச்சு. அந்த பையனோட ஒரு நாள் வாழ்க்கையை பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா பள்ளி பருவத்தில் அப்படின்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப வேதனையாக இருந்தது, என்னடா அந்த பையனோட வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்ட்டு. சரிடா நீ எப்படி உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசுவியாடா, என்ன தெருவில் ஊரெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்ககிட்டலாம் நீ எப்படா பேசுவ அப்படின்னு கேட்கும்போது, இல்லைண்ணா அதுக்கெல்லாம் டைம் இல்லைண்ணா, அப்பா அம்மா வந்து திட்டுவாங்க, பசங்க கூட சேராத வைக்காதன்னு. இப்போ ரீசனாக பார்த்தீங்கன்னா பொங்கல் டைமில் கூட பொங்கல் திருவிழாலாம் வச்சாங்கன்னா அந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, டே வாடா வெளியில் வாடா அப்படின்னு. ஆனால் அம்மா வந்து திட்டாங்க, நீ வெளியே போகாத, அப்பா வந்து உன்னை வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, நீ போனேன்னா அப்பா என்ன தான் திட்டுவார் அப்படின்னு சொன்னாங்க. நான் அன்றைக்குமே வீட்டில் புக்கை தான் திறந்து வச்சுட்டு இருந்தேனே தவிர நான் சரியாக படிக்கலை, ரொம்ப மன கஷ்டமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். சரிடா நீ எப்படி படிப்ப, ஆவரேஜாக படிப்பேன் இல்லை டாப்பராடா கிளாஸில் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் ஆவரேஜாக தானே படிப்பேன், அதில் முடிஞ்சளவு படிப்பேன், ரொம்ப மோசமாக படிக்க மாட்டேன், நான் அதுக்கு மேலே என்னால் படிக்க முடியலைண்ணா, ஆனால் ஸ்கூல்லையும் வீட்லையும் என்னை 90%க்கு மேலே மார்க் எடுக்க சொல்கிறாங்கண்ணா, பட் அது என்னால் முடியலை, நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணேன், ஆனால் என்னால் வந்து அதுக்கு மேலே அவுட்புட் கொடுக்க முடியலை, குவார்டர்லி ஆஃபர்லி எக்ஸாம்லேயும் இதனால தான் என்னால் மார்க் எடுக்க முடியல, என்னால் முடிஞ்சளவு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் படிக்கிறேன், ஆனால் என்னால் முடியலை, எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குது, டெய்லி காலையிலே வீட்டில் விட்டு போகிறேன், ஆனால் நைட்டு தான் வீட்டுக்கு வரேன், மைண்ட் எல்லாமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, ஸோ ரொம்ப டயர்டாகவும் இருக்குது, அந்த மாதிரி எக்ஸாம் வரனால எனக்கு ரொம்ப பயமாகவும் இருக்குது, ஏன்னா அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அம்மாவும் வேலை பார்க்குறாங்க அப்பாவும் வேலை பார்க்குறாங்க, என்னால் படித்து நிறைய மார்க் எடுக்கணும்னு எனக்கு ஆசை தான் இருக்குது, ஆனால் என்னால் முடியலை. ஸோ இதை நினச்சாலே எனக்கு நிறைய நாள் வந்து நைட் பார்த்தீங்கன்னா தூக்கம் வர மாட்டேங்குது. ஸோ ஒரு வேளை நான் ஆனுவல் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுக்கலன்னா அம்மா அப்பா கண்டிப்பாக என்ன பேச மாட்டாங்க, திட்டுவாங்க, இதனால் எனக்கு நிறைய நாள் தூக்கமே வர மாட்டேங்குன்னா நைட்டு சூசைட் பண்ணிக்கலாம் போல தோணுது அப்படின்னு சொல்லி என்கிட்ட அழுதுட்டான். உண்மையிலே எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 10th 11th 12th படிக்கக்கூடிய முக்கால்வாசி மாணவர்களோட நிலைமை இப்படி தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஒரு சில இது இருக்க தான் சொல்லுது. ஆனால் கவர்மெண்ட் ஸ்கூல் கம்பேர் பண்ணும்போது தனியார் ஸ்கூலில் படிக்கக்கூடிய 10th 11th 12th படிக்கக்கூடிய மாணவர்களோட சுச்சுவேஷன் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அந்த பையனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி பக்கத்தில் ஒரு டீ கடை இருந்துச்சு, அங்கே போய் அவன் கூட உட்காந்து டீ குடித்தேன். டீ குடிச்சு கொஞ்சம் அட்வைஸ் பண்ணேன், டேய் இப்போ கஷ்டப்பட்டால் நீ பின்னாடி நல்லா தானே இருப்பா, அதனால் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சிரு, சரி, நீ எதுக்கும் பயப்படாத, மனசை வந்து தைரியப்படுத்தி வச்சுக்கோ, நீ காலேஜ் போனதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த பிரச்சனைலாம் உனக்கு இருக்காதுடா, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அதுக்கப்புறம் நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நான் அவனை வழி அனுப்பி வச்சோம். பேரண்ட்ஸுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஆசை கனவுகளை வந்து பிள்ளைங்க மேலே திணிக்காதீங்க. அவங்களுக்குன்னு, அதாவது குழந்தைங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குது, அவங்களுக்குன்னு படிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது, அதை அவங்க பார்த்துப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவங்க மேலே வந்து ஒரு ப்ரெஷரை போடும்போது அவங்க இந்த விஷயத்தை யார்கிட்ட போய் சொல்ல தெரியாமல், ஏன்னா அந்த பையனை பாருங்கள், அவன் மனசுல இருந்த வலி, மன வலி எல்லாத்தையுமே என்கிட்ட கொட்டிட்டான். இதே மாதிரி அவங்க யாருக்கிட்ட போய் சொல்லணும்னு தெரியாமல் கடைசியில் எதில் போய் யோசிப்பாங்க, தற்கொலை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு தான் வருவாங்க. இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட் பார்த்தீங்கன்னா 3 முக்கியமான நேரத்தில் தான் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணுறதுக்கு வந்து யோசிப்பாங்க. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம் நெருங்கும் போது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நெருங்கும் போது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம். ஸோ எக்ஸாம் நெருங்கும் போது ஏன் அப்படி யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய படிப்பாங்க, ஸோ ஸ்கூலில் ப்ரெஷர் கொடுப்பாங்க, பேரண்ட் ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுப்பாங்க, இது எல்லாம் சேர்ந்து அவங்க படிக்கும்போது ஒரு கட்டத்தில் என்ன ஆயிரும்னா, நம்ம எனி டைம் படிச்சுட்டே இருக்கும்போது மைண்ட் வந்து பிளாங்க் ஆயிரும், எதையுமே யோசிக்க முடியாது. அந்த டைமில் வந்து நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்து உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த டைமில் அவங்க யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நெருங்கக்கூடிய டைமில் ஸோ வீட்டில் வந்து நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். டே நீ அவ்வளோ மார்க் எடுத்திருப்ப, இவ்வளோ மார்க் எடுத்திருப்ப அப்படி இப்படின்னு எப்பவும் சுற்றி இருக்கவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இவனுக்கு வந்து ஒரு எண்ணம் வந்துடும், நம்ம மார்க் எடுக்கலைன்னா என்ன நினைப்பாங்க, இவங்க நம்மளை எப்படி திட்டுவாங்க அப்படிங்கிறத யோசிச்சு யோசிச்சு சூசைட் பண்ண யோசிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஸோ பேரண்ட்ஸ் ஸ்கூலில் எல்லாமே என்ன சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, டே அந்த பையன் இவ்வளோ மார்க் எடுத்தான், இவன் இவ்வளோ எடுத்துட்டான், பக்கத்து வீட்டு பையன் இவ்வளோ எடுத்துருக்கான், நீ என்னடா இவ்வளோ மார்க் எடுத்துருக்க, இதுக்காக உன்னை நாங்கள் படிக்க வச்சோம், இதுக்காக இவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்லி அவனை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கடைசியில் அவனை தற்கொலைக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலைமையில கொண்டு இந்த பேரண்ட்ஸ் வந்து விட்டுருவாங்க. மதிப்பெண் மட்டுமே ஒரு மாணவனை வந்து திறமையான ஆளாக மாற்றாது. அதுக்காண்டி நான் வந்து நீங்கள் படிக்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை, படிக்காதீங்கன்னு சொல்ல வரல. இப்போ பார்த்தீங்கன்னா 10th ஸ்டாண்டர்டில் ஃபெயில் ஆன சச்சின் டெண்டுல்கர் தான் ஒரு கிரிக்கெட்டில் பெரிய மாஸ்டர் பிளாஸ்டர் ஆனார் அப்படிங்கிற ஒரு எஸ்ஐ படித்து பாஸ் பண்ணி வந்தவங்க தான் எங்களை மாதிரி 90 கிட்ஸ் தான். அதனால் உங்கள் குழந்தைங்களை வந்து எப்பவும் படி படின்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு என்ன திறமை இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். வாரத்தில் ஒரு நாளாச்சும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து ஓய்வு கொடுங்க. இன்னும் ஒரு சில ஸ்கூலில் என்ன கொடுமையான விஷயம் நடக்குன்னு பார்த்தீங்கன்னா சண்டே கிளாஸ் வைக்கிறாங்க. சண்டே பார்த்தீங்கன்னா மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் இன்னும் வரைக்கும் பல மாவட்டங்களில் குறைந்தது ஒரு மாவட்டத்துக்கு 50 ஸ்கூல்லையாவது இந்த மாதிரி கிளாஸஸ் வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை போய் எங்கே கொண்டு இதை போய் சொல்லுன்னு தெரியல. ஸோ ஒரு சில பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு அகைன்ஸ்டாக குரல் கொடுக்க தான் செய்கிறாங்க. ஸ்கூலில் வந்து போய் சண்டை போடுறாங்க. உடனே ஸ்கூல் நிர்வாகம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நீங்கள் உங்கள் டிசியை வாங்கிட்டு வேறு ஸ்கூலில் போய் உங்கள் பிள்ளைங்கள சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால பேரண்ட்டும் வேறு வழி இல்லாமல் வாயை மூடிட்டு வந்துருந்தாங்க. இந்த மாதிரி சண்டே கிளாஸ் நடக்குது அப்படிங்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா மாவட்ட கல்வி அதிகாரிகளுக்கு வந்து தெரிய தான் செய்யுது. ஆனாலும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டும் இதை கண்டுக்கொள்ளாம தான் இருக்கிறாங்க. அப்படியே இவங்க போய் எதுவும் கேள்வி கேட்டாலும் அந்த பள்ளி நிர்வாகம் வந்து அவங்களோட பண வலிமையாலும் அப்படி இல்லைன்னா அரசியல் வலிமையாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சமாளிச்சிருந்தாங்க. நம்ம தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள்லாம் வச்சுருக்காங்க. அதாவது பள்ளி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மணிக்கு தான் ஆரம்பிக்கணும், இத்தனை மணிக்கு முடியணும், ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் வந்து இந்த மாதிரி டைமில் தான் நீங்கள் நடத்தணும், ஸோ லீவ் டேஸில் வந்து கிளாஸ் வைக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விதிமுறைகள் இருக்குது, கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த தனியார் பள்ளிகள் வந்து யாருமே இதை ஃபாலோ பண்ணுறதில்ல.
ஸோ தமிழ்நாடு அரசு கொடுக்குற இந்த விதிமுறைகளை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காற்றுல பறக்க விடுறாங்க. இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh அவர்கள் வந்து சிறப்பாக பணியாற்றிட்டு வராரு. ஸோ அவர் வந்து இதுக்குன்னு ஒரு குழுவை அமைச்சு கள ஆய்வு செய்து, அதாவது தனியார் பள்ளிகளை வந்து கள ஆய்வு செய்து பள்ளி மாணவர்களை வந்து இந்த மாதிரி மன உளைச்சல்ல இருந்து பாதுகாக்கணும். நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சில மாணவர்களை வந்து நம்ம தற்கொலை பண்ண விடாமல் நம்ம தடுக்கலாம். ஸோ மாணவர்களை வந்து நம்ம பாதுகாக்கலாம். நீங்கள் வந்து இதை உடனே செய்யணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற காலகட்டத்தில் தான் இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே நெருங்குது. கிட்டத்தட்ட 10th, 11th, 12th எல்லாருக்குமே பப்ளிக் எக்ஸாம் தான். அதனால் இனிமேல் தான் அந்த மாணவர்களுக்கு மேலே இந்த தனியார் பள்ளிகள் மற்றும் பேரண்ட்ஸ் போடக்கூடிய ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் சீக்கிரமே நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்காண்டி பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தற்கொலைக்கு வந்து யோசிக்கிறாங்க. தயவு செய்து தற்கொலைக்கு யோசிக்காதீங்க. MBBS மட்டும் தான் அப்படிங்கிற ஒரு படிப்பு தான் அங்கே இருக்குது அப்படின்னு கிடையாது. ஏகப்பட்ட படிப்பு இருக்குது. இப்போ உள்ள லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜி சம்மந்தமாக ஏகப்பட்ட படிப்பு இருக்குது. அதனால் மாணவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு சுச்சுவேஷனிலும் நீங்கள் தற்கொலைக்கு யோசிக்காதீங்க. அது வந்து ஒரு நல்ல முடிவு கிடையாது. உங்களால் முடியும், உங்களால் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க முடியும். அப்துல் கலாம் சார் சொன்னது மாதிரி நீங்கள் வந்து கனவு காணணும். கனவு காணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் லட்சியங்களை வந்து நீங்கள் அடையலாம். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.